வந்து மீன் சாப்பாடுன்னு சொல்லி போட்டா வந்துட்டு எல்லாருமே வந்து விரும்பி பார்ப்பேன்.
எடுத்து இப்படி மேலால விட்டு நான் தீயல் காட்டுவேன்.
நம்ம வாய் தம்பி சொல்றான் தனக்குடான்னா கலைக்குது. அவன் இந்த வயசுலயே வந்து கலைக்குதுன்னு சொல்றான்.
சரிவா
முருங்கங்காயெல்லாம் போட்டு காய்ச்சிட்டு அம்மா பாருங்க வேற லெவல். ஆறு மனமே ஆறு என்ற பாடலை வந்துட்டு அம்மா கேட்கிறாவா. அம்மாவுக்கு சாப்பாடு கொடுப்போமா? வயசு கொஞ்சம் குறைஞ்சு போக போக நாங்கள் நிமிந்து கூட பாக்குறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து வழமை போல வந்துட்டு எங்கள் வீட்டை மொத்தத்தில் நிற்கிறோமே. நம்ம என்னத்துக்காக நிற்கிறோம்?
ஆ சமைக்கப்புறம் முத்தது
ஓ, சமைக்க போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு வித்தியாசமான ஒரு சமையல் இல்லாமல் செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு என்னம்மா செய்ய போகிறோம்?
நெத்தலி மீன் குழம்பு.
நெத்தலி மீன் குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். உண்மைக்கு வந்து நெத்தலி மீன் குழம்புன்றது வந்துட்டு முருக்கங்காய் எல்லாம் போட்டு வித்தியாசமாக தான் வந்து அம்மா செய்ய போகிறோம். அப்போ அதுவுமே வந்து செய்ய போகிறோம். வேறு இன்னும் ரெண்டு கறி வந்து காய்ச்ச போகிறோம். என்ன வேறு கறின்னு சொன்னீங்க, தீயல் அதெல்லாம் செய்ய போகிறோம்.
என்னடா தீயல்?
அப்போ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நேரம். எல்லா உறவுகளுக்கும் வந்து இப்போ விரும்பி பார்க்குற வந்து மீன் சாப்பாடுன்னு சொல்லி போட்டால் வந்துட்டு எல்லாருமே வந்து விரும்பி பார்ப்பினோம். இப்போ இந்த பெரிய மீனில் இவ்வளோ அவ்வளோதான் வந்து மீன் இருக்குது.
ஓ, அதான் நாங்கள் இந்த பெரிய மீன் பண்ணி
அப்போ எல்லாத்தையுமே வந்து செய்ய போகிறோம். அதை நீங்களுமே பார்க்க போகிறீங்க. மீன் சாப்பாடு வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். பார்க்கவுமே நல்ல வடிவாக இருக்கும். அது சாப்பிடவுமே வந்துட்டு கணக்க சோறு போட்டுட்டு பருப்பெல்லாம் போட்டு
நேற்று ஒரு ஆள் சொன்னவா இல்லை ராத்திரி உங்களோட சமையல் சாப்பாடை பார்க்க கோவமா வருதா?
தனக்கு கோவம் கோவமாக வருதாம். ஓ, தனக்கு சாப்பிடணும் போலேன்ட்டு. உண்மைக்குமே வந்துட்டு என்ன சொல்றது, மீன் கறின்னு சொன்னால் உண்மைக்குமே வெள்ளச்சோறும் போட்டு பருப்பு போட்டு மீன் கறியையும் போட்டுட்டு அதில் பெரிய மீனாண்டா உடைச்சி உடைச்சி போட்டு முட்டையும் எடுத்து அவன் அவிச்சு போட்டு வச்சு சாப்பிடக்கல அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இருக்க நாங்கள் இப்போ தான் வந்து சமைக்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் இப்போ மழையில இருந்தானே இப்போ வீட்டில் இருந்தால் வந்து வீடியோ போகிறோம். வளமையாக வந்து வீட்டில் இருந்தால் போகிறோம் நாங்கள்.
மழை இல்லாட்டாலும் நீ வீட்டாண்டா போடுற நீ பியாம இரு.
ஓ ஓ அப்படி கேட்க இப்போ சமையலான செய்ய போகிறோம். தொடர்ச்சி வந்து பாருங்க. நாங்கள் உள்ளே போய் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் சமையல் செய்யறாக்காண்டி கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன நடத்தி வச்சுக்கணும்னு பார்ப்போம்.
வாங்க
என்ன
நெத்தலி மீன்
இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு வண்டிக்காய் கறிக்கு வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கோமே.
இல்லை, வெண்டிக்காய இப்படி போட போறோம். இது வந்து சொல்லி போடுறது.
அதில் அதை சொல்லிட்டு வண்டி
இது வந்து தீயலுக்கு பச்சை மிளகாய், வெங்காயம், நெத்தலி மீன் எல்லாம் கிடக்குது.
ம்
அது சரி, காலியாட்டா.
ம்
இது குழம்புக்கு முருக்கங்காய், ரம்பையில புள்ளி மிளகு இடிச்சு வச்சு கிடக்குது.
குழம்புக்கு முருக்கங்க. ம் ம் புளி பால் இருக்கும்.
எப்படி செய்யறான்னு பார்ப்போமே. கேட்க பார்த்தீங்கன்னா முதல்ல வெண்டிக்காய் போடுறோம்.
ம்
எங்களை பார்த்து செய்யட்டுமே தீயல்.
ஓ
அம்மா சொன்னவா தனக்கு வெண்டிக்காய் போட்டு நெத்தலி தீட்டி தர சொல்லி.
ஆ
அப்போ போட்டு உண்மையில நல்ல டேஸ்டாக இருக்கும். அம்மா என்ன இவ்வளோ நேற்று தெரியுமா?
பொரிச்சாலும் நல்லா இருக்குமா? பொரிச்சது.
என்னண்டு?
நேற்று சோடா இது குழம்புக்கு நெத்தலி.
ஓ ம். குழம்புக்கு கறிக்கு நெத்தலி தான்.
ஆ.
அது அரிசியும் இது இந்த இனம்தான்.
குத்தரிசி சரி.
இது பாரு.
சரி, குத்தரிசியை பாருங்க, முழுசி முழுசி பாருங்க, என்னையே பார்த்து கொண்டு நிற்குது. வெங்காயம் கூட்டுக்கறி மே வைக்கிறீங்களா என்ன? பக்கம் முடிக்கிறாங்க.
இது கறி இல்லை, கறி இல்லை பத்தியோ.
அப்போ ம் இதில் வேங்க அடுத்த அடுப்பில்.
தீயல்ல.
பச்சை மிளகா ரொம்ப
ம்
அம்மா போடட்டன் ரொம்ப. சரி, ரெண்டு கருவேப்பமில்லை,
ம் ம் இப்போ அம்மா முதல் முதலாக சமைக்கிறாவா?
கொஞ்சம் உள்ளி,
மண்டை
எண்டாம்பி முதல் முதலாக சமைக்கிறான். அது நீ பாட்டு ஒன்று பாடணும் மேடம்.
அம்மா சமையல பார்க்க பார்க்க எனக்கு மண்டை பிறைக்கு.
அப் டேய், அவ நல்ல ஒரு பாட்டு பாடினா தான் கூட்டின்னு போவோம் நாங்கள்.
இங்கே உப்பு.
நீ ஒரு ஏமாத்துல நான் விட்டோட கேட்டேன்.
இல்லை இல்லை, உப்பு.
இது இது தண்ணி கம்மாங்க பை.
உண்மையா வேணாம்.
ம்
அடுத்த வீடியோ பாரு.
அப்படி இல்லை, இப்போ பாடினா பல்லாடி நம்ம மஞ்சள்.
மஞ்சள் தூள் தீயலுக்கு தான் இவ்வளவும் தீயலுக்கு ஏற்றது.
ம்
இனி என்ன செய்ய போறான்னு புளி.
ம் விடுங்க புளிங்க எல்லாம் போட்டுட்டு புளிய வைக்க போறீங்க அவிய.
புளியானம்.
அதுதானே தீயலண்ட நான் புளி தீயல் வெண்டிக்காய் போட்டு
ம் ஆ பக்கன்னு மொழி சமையல.
விட்டுட்டு என்ன செய்யணும்டா, கொஞ்சம் பாலும் எடுத்து இப்படி மேலால விட்டு நான் தீயல் காட்டுவேன்.
ம் கொஞ்சம் பாலும் எடுத்து. ம் பாருங்க, இதெல்லாம் என்னென்னு பழகினவான்னு ஏன் கிடக்கு.
ம்
அம்மா சமைக்கல.
பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லி தரையில இதெல்லாம் அம்மாவுக்கு.
ம்
அம்மா பர்சனல் கிளாஸுக்கு போற வேணாம்.
ஆனே அம்மா
அந்த அக்கிட்டே வாங்க.
ம்
சரியா பர்சனல் கிளாஸுக்கெல்லாம் போகிற அம்மா என்ன?
சமையலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா
ஆ ஓ அம்மா சரி, அப்போ என்ன அம்மா செய்ய போறீங்க?
இது தீயல் ரெடி.
ஓ
இதை அடுப்பில் வைப்போங்க, இந்த அடுப்பில் வைப்போம்.
ஓ ஓ ரெண்டு அடுப்புல.
இப்படி ஒன்று சாப்பிடுற பத்தியா?
ஓ ஒன்றும் தெரியாது.
ஐயோ, இனி இதுக்கு எண்ணெய் விடுவோம். மெனுசு அதுக்கு மூடி ஒரு கரண்டி மூடியா சின்ன மூடிய நெத்தலிக்காய் முருங்கங்காய்
இது முருக்கங்காயும் நெத்தலிக்காயும் போட்டேன்னு. அம்மா முருக்கங்காயம் நெத்தலிக்காய்
என்ன நம்மள மூடி, என்ன மூடி, என்ன மூடி?
இது வந்து கூட்டி வைக்கலாம். அந்த சின்ன மூடி மினுசு
கூட்டி வைக்க வேண்டாம், வதக்கினா தான் டேஸ்ட் வரும்.
மூடி மூடி, என்ன மூடி?
அதே மூடி சின்ன. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டாச்சல்லோ, இதை தாளிச்சிட்டு போட்டால் வெங்காயங்கள் கொஞ்சம் நறு நரஞ்சிருக்காது.
ஓ கூட்டுக்கறி வைக்க போறீங்க?
வேண்டும் முடிய தாளிச்சு இந்த வெங்காயம் ரம்பையில்.
ஆ தாளிச்சா. ம்
ஆனால் உண்மையிலே பெரிய மீனை விட நெத்தலி மீன் தான் சத்து கூட உங்களுக்கு போகுது.
ம் சின்ன மீன் சத்து கூட.
ஏங்க
ஓ தானே எங்கே போகுது? ம்
கருவேப்பமில்லை இதை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
என்ன பாருங்கோ, இப்படியே போட்டு நல்லா வதக்குறது. அதோட சேர்த்து இப்படியே பாருங்க, வாரம் ரெண்டு வெந்தயம் எடுத்துக்கொண்டு.
இது வந்து நல்ல வடிவாக வந்து வதங்கும். அப்போ தான் வெங்காயம் வந்து அந்த பச்சை தன்மை இருக்காமல் வதங்கி நீட்டாக இருக்கும் கறிக்கு. இந்த தம்பி வட்டம் முட்டை ஊது காட்டு, மூதி காட்டுங்க. ம், பெரிய முட்டை ஊது ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நெத்தலி கறி தானே.
ம் ம்
ஏற்கனவே முருக்கங்காய் காய்ச்சிருவேன்னு சொன்னாலும் வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதக்கி எல்லாம் போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு வதக்கி போட்டு முருக்கங்காய் குழம்பு வைக்கிறது இல்லோ.
ம்
அப்போ வெந்தயம் போடுறானே. அப்போ நான் இப்போ வெந்தயம் போட்டு அஞ்சாறு வதக்கும்.
இங்கே அம்மா, இங்கே அம்மா வாய் அம்மா கையெல்லாம் பவுக்கம் துறைச்சூரா.
ஏனடா தீயலும் இன்றைக்கு வேலைக்கு போகும். இந்த பச்சை மிளகாய் போட்டு விடணும்.
ம் ரெண்டும் கேஸ் நடக்குது. ஆ, வாசம் போகிற லெவலில் வருதானே வந்து.
வெந்தயம் புளியும் கொஞ்சம் போடணும்.
ம்
அது புளி போட்டுனா
இல்லை,
ஓ போட்டணும்.
இதை மூடி விடுவோமே நாங்கள்.
மூடிவிடாது.
ம், இது நல்லபடியாக வதங்கட்டுமே நம்ம.
இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரையக்குள்ள முருங்கங்காயம் போட்டு பிரட்டுறது.
ம்
பிரட்டி போட்டு நெத்தலியை போட்டு வதக்குறையில நெத்தலியையும் புளியையும் விட்டு அப்படியே மூடி விடுறது கொஞ்ச நேரம்.
ஆ, இப்போ ம் ம் ஆ அப்படியா?
அதை அவிஞ்சு கொண்டு வர பாலை விட்டு புளி போடுறோம்.
பாலை விட்டு
ஆனால் நல்ல சும்மா டேஸ்டாக இருக்கும் சுத்த டிஷ்ஷு.
ம்
நேற்று முழு நாள் குளிக்கணும் மதியம்.
சரி, இது வதங்கட்டும் பார்ப்போம்.
ஓ, வதங்கட்டுமே. உண்மைக்குமே இப்போ சமையல் நடந்து கொண்டிருக்கு. தம்பியை கூப்பிடனா தம்பி வந்து ஒரு பாட்டு பாடுறான்னு சொல்ல தம்பி சொல்றான் தனக்குடான்னா கலைக்கிறான். உனக்கு இந்த வயசுலேயே வந்து கலைக்குன்னு சொல்றான்.
சரிவா,
அம்மா இங்க எட்டி பாருனே உனக்கா.
கொஞ்சம் வெங்காயம் கறிட்டு
ஓ, இப்போ இந்த வெங்காயம் கறிட்டு இங்கே இங்கே என்ன செய்யுது உனக்கு?
சமைக்கலாம்.
நீங்கள் வதக்குங்க பாரு, போடுங்க
கொஞ்சம்
கலைக்குதடா
போடுங்க பாரு.
முருங்கோடு
ஓ, தம்பிக்கு வந்து இப்போ சரியான முறைக்குமே கலைக்குதான். என்ன செய்யுதா?
கலைக்குதடா.
கலைக்குதான் பார்த்தீங்களே. ஓகே, நாங்கள் இப்போ ஒரு சமையலை பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வெங்காயம் கறி கொண்டு வந்தால் இப்போ முருக்கங்காயம் போட்டாச்சு. என்ன வெங்காயம் நல்லா கறிக்கு.
போடு
ம், பாருங்க, நீங்கள் போடக்கூடாது.
போட்டுட்டு எங்கடா புளி புளி
ம், புளிக்கணியா தான்.
அது ஊற்றிருக்கோம் கழுவு தண்ணி இருக்கு.
வாவ், இப்போ மீன் எல்லாம் பெரிய பெருசாக வருமே பெருசு.
புளி உப்பு போட்டுட்டு பால் விட போகிறோம்.
ம் ம்
கொஞ்சம் அவியட்டுமே நல்லா.
ம்
இது அடுப்பை வச்சு கிண்டக்கூடாது, நெத்தலி கடைஞ்சி போடும்.
ம் கரைஞ்சி போடும் மீன். ஆனால் முருக்கங்காய் எல்லாம் போட்டு காய்ச்சிட்டு அம்மா பாருங்க வேறு லெவலில் இருக்குமா.
ஆனால் நாங்கள் ஒரு நாள் வீடியோவுக்கு கூழ் காய்ச்சுவோமோடா.
ஏன்டா அன்னைக்கு குடிச்சனே எனக்கு ஒரு ஆசைக்கு.
அதுதானே
ஓ சரியான கொதிக்கட்டு நல்லா.
ம். ஆனால் தடுமனை தான் நல்லா வேண்டாம், தடுமனை தான் நல்ல கூழ் நல்லா இருக்கு வேணும்.
ஆ
ஓகே, அங்கால வந்துட்டு தீயல் இந்த நிலைமை என்ன மாதிரி அம்மா திறந்து பார்ப்போம்.
சுடு சுடு உனக்கு சுடாதுதான்.
சுடா சுடா சுடா. ஓ, மீன் கறியை பகவர அளவில் வரப்போதா?
அந்த பாட்டு பாட்டு அம்மா
வா, கொஞ்சம் வாங்க, கிள்ளி காட்டுங்க அம்மா. நல்ல வடிவாக வந்துட்டு கொதிக்குது பாருங்க.
தீயல் நல்லா வத்தி
மஞ்சள் எல்லாம் போட்டு
இந்த வயசுக்கு நான் தீய தீய சாப்பிட்டது இல்லை.
வரும்.
வெண்டிக்காய் எல்லாம் போட்டு என்ன
உப்பு
உப்பு டேஸ்ட் பண்ணுறாவ மணியாக இருக்கும். ம். அம்மம்மா தான் வந்து கேட்டேன். அம்மம்மா கூட காட்டுவோமே.
ஆ அம்மம்மா
அம்மம்மா பாப்போமே வந்து.
எப்போ 7 மணி கிளம்பு.
அம்மம்மா வரட்டே. ஓகே, நாங்கள் அம்மம்மா போய் பார்ப்போமா. அம்மம்மா வந்து படுத்துட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளாக ஆள் கொஞ்சம் காய்ச்சல் பிளானுகளால் படுத்துக்கொண்டே இருக்கிறேன்.
ஒரு இந்த பாட்டு போட்டு அந்த அளவுக்கு ஆறு மரமே ஆறு அந்த பாட்டு கேட்குறா.
என்ன ஆனே பாடி கேட்ட அந்த பாட்டு நீயும் இருக்கா?
என்ன செய்யறேன் நான்? மண்டம் பிரேக்குது.
அந்த பாட்டுக்கு பாடுறா பார்ப்போம்.
பாடல பாட்டு பாடமில்லை எனக்கு.
ஆ பாடு.
பாடம்
அப்போ என்னண்ணா உனக்கு அம்மம்மா கேட்டவான்னு தெரியும்?
இந்த பாட்டு எனக்கு தெரியும்.
ஆ
இந்த பாட்டு நான் கேட்டு வந்து
ஆப்பா கேட்ட நீங்களே. அப்போ என்ன பாட்டு கேட்ட நீங்கள்?
நான் ஒன்றும் கேட்கல,
ம். இந்த நாடகம் இல்லையோ? ஏழுமே கொஞ்சம். இப்போ என்ன செய்யுது உடம்பு நிலை? இங்கே பாருங்கோ.
இந்த உஷாருக்கு நாடு வந்து வாங்கினோன்னு பாருங்க. அவளை விட்டுண்டா ரெண்டு பேரும் வாங்க, அவளை பார்த்து நிற்கிறாங்க.
ஆனே அப்பம்மா இப்போ என்ன செய்யுது உடம்பு நிலையில்? அப்படியே
ரெண்டு நாள் வீடியோ காடி அம்மா அப்பமா அத்தோடு தான் போயிடுவா.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் சமையலை போய் பார்ப்போம். என்ன வந்து மீன் கறி வந்துட்டு ரெடி ஆகி கொண்டு. அப்போ அம்மம்மா போய் கேட்டு என்ன மாதிரி சொல்லி தம்பி வந்து கேட்குறான்.
பால் பால்
ஆறு மனமே ஆறு என்ற பாடலை வந்துட்டு அம்மம்மா கேட்குறாவா. என்ன செய்வோம்?
கடும் பால் விடு.
இங்கே பால் வேற கொண்டு கையை மறைச்சி தான் போகணும் பால்.
ம்
அப்படி படிவா காட்டுங்க.
இனி கொதிக்கட்டும்.
அவரு கொஞ்சம் கை நடுக்கங்கள் கிடக்கு. என்ன பிரச்சனை?
ரைஸ் போட்டு
வயசும் போக போக என்ன ஆகும்? ம். சரி, மிக பாருங்க. அம்மா வந்துட்டு சுட சுடலா தான் வந்து சமைக்கிறேன்.
இது நல்லா வடிவா கொதிக்கட்டும். அண்ணன் முதல் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு அம்மா கேட்டிருந்தவா, நீங்க மங்கு மீன் சொல்றீங்களா, அந்த மங்கு மீனுக்கு முருங்கங்காய் போட்டு காய்ச்சினா அந்த அன்னைக்கு வாழட்டு என்ன கரை சமைச்சீங்களோன்னு.
ம். ஆ ஆ ம்
அப்ப நான் சொன்னேன், முருங்கங்காயும் மங்கும் போட்டு குழம்பு வச்சு நான் பருப்பு காய்ச்சி நான் சொல்லி ஒரு நாளைக்கு அதை போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டேன்.
ம். என்னம்மா கேட்டவா?
முருங்கங்காயும் அந்த பழம்
பிரான்ஸ் ஒரு அம்மா வந்து கேட்டிருக்க அம்மாவை செஞ்சு கொடுக்கல
கேட்டவா உண்மை அவாவோட கதைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட போன் கொஞ்சம் பிரச்சனையால அவ கடுக்கையெல்லாம் நிச்சயமாக நான் அடுப்பு நடுக்காம விடணும்.
பிரச்சனை ஆமாங்க. ஓகே, அப்போ வந்து இப்போ அம்மா வந்து நீங்க தெரியாது ஒரு கதையை நீங்க சொன்னீங்கன்னா அதை வந்து ஒரு டிஃப்ரெண்டா மாற்றி தமிழ் செய்வா. அதே மாதிரி வந்து மங்கு போட்டுட்டு இப்போ இன்றைக்கு நெத்தலி போட்டு காய்ச்சிருக்கீங்கல்ல என்ன?
ஓ அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மங்கு போட்டு இருக்கோம். அது இப்போ ஒரு 6-7 நாளைக்கு மேலே வரும்.
ஓ மாறி.
போட்டு காய்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னா நெத்தலி வெந்தயம் புளி
நெத்தலி போட்டு காய்ச்சி போட்டு உங்களுக்கு வந்து அந்த அதுக்கு என்ன வேணுமா இருக்கு தீயலை பார்க்க வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கு. மஞ்சள் கலர்ல வந்து நல்ல வடிவாக இருக்கு, நீட்டாக இருக்கு. அங்கால வந்து அம்மா வந்து பைத்தங்காய் கறி வந்து காய்ச்சப்படுது. அப்போ இங்கே பாருங்க கொண்டு இருக்கோம் இந்த முருங்கங்காயெல்லாம் வந்து இந்த மாதிரி அவிஞ்சு வந்துட்டு பாருங்க.
கொதிக்கணும் கொதிக்கணும்.
ஓ, இது வந்து நல்ல வடிவாக கொதிச்சு வருவோம். இங்கே பாருங்க, இப்போ கொதிக்காம இருக்கு. நல்லபடியாக கொதிச்சு வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு வந்து வடிவாக காட்டுவோம். அப்போ நாங்கள் நல்லபடியாக கொதிச்சு வரட்டுமே நம்ம எல்லாம்
ஓ கொதிச்சு வரைக்கும் தூள் எல்லாம் போட்டு நல்லா வத்தலா பிரட்டலா எடுத்தா கொஞ்சமா அப்படியே நெத்தலியும் முருக்கங்காயுமா எடுத்து சோத்துல போட்டுட்டு எல்லா கறியோடையும் தொட்டு கொண்டு சாப்பிடும்.
பாருங்க. தொட்டு கொண்டு சாப்பிடுவோம். நேரமாக கொண்டு பாருங்க, நல்லபடியாக கொதிக்கட்டுமே. அப்போ நல்லபடியாக பொங்கி வந்துட்டோம் பார்ப்போம். நல்ல வடிவாக பொங்கிட்டு.
இப்படியே சொதியா விட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் தான்.
நல்ல உள்ள கலரில் இருக்கேன். தூளை போடுவோமே நம்ம கிட்ட வந்து போடுவோம் தூளை. அங்கே தீயல் நிலைமை என்ன மாதிரி இந்த தீயலுமே வந்து நல்ல ரெடியாக வந்துட்டு தான் நாங்கள் ரக்க போகிறோம்.
பக்கப்புறம்
மண்சட்டிலாம் காய்ச்சப்படுது தீயல் கறி.
என்ன தூள் போடுறது கூடன்னு சொல்லி சொல்லி ராத்திரி சுவிசில இருக்கிறவா சொல்றா, நீங்க மின்சனுக்கு வயிற்றுக்கு வலிக்கிறேன்னு சொல்றானா, என்னதுக்கு கணக்க குழம்பு வைக்கிறீங்களா?
யார் சொன்னது? ம் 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 ஆ
மரக்கறி என்ன சொல்லி சொன்னா ரெண்டு குழம்பு பண்ணாலும் வச்சாதான் இங்க சாப்பிடலாம்.
ம்
அந்த எனக்கு அருமையா கிடக்கும். அதுவும் மிஷன் சாப்பிட பார்க்க எனக்கு அப்படி ஆசையா கிடக்கான்.
ஓ
நான் வந்தவா மரக்கறி சாப்பாட்டை மிஸ் பண்ணிட்டேன்.
சரி,
நான்
ஒரு நாளை வர சொல்லுங்க சாப்பிடுவோம்.
பாருங்கோ, நல்ல அழகா இருக்கு கறி கொதிச்சு.
ம் என்னோட கொதிக்குது என்ன? ஆமாம், நீங்கள் தூள் கலர் காணானே பிறகு கலராக வரும்.
சரி அப்படி இல்லை போட்டு நான் கணக்கு எனக்கு தெரியல. தீயலை ரக்க போறேன்.
ம்
தீயலை பாருங்கோ. நேற்று நான் தீயல் வச்சு கொடுத்தனான் தான் அம்மாவுக்கு.
ம் ம்
எங்களுக்கு வண்டிக்காயில வந்தவ அப்ப போட்டு வச்சேன் நான்.
ஓ ம்
அம்மா அதை பார்த்துட்டு ஒரு நாள் வெண்டிக்காய் கறி வச்சேன் நான், ஒரு நாள் தீயல் வச்சேன் நான்.
ம்
அம்மா அதை பார்த்துட்டு இன்னைக்கு சொல்றேன், வேற வண்டிக்காய் வேணும் வாங்க.
வண்டிக்காய் போய் முடிஞ்சுது அவை தந்தது.
ஓ இன்றைக்கு வண்டிக்காய் பண்ணி கொண்டு இங்க வேற வச்சு வச்சுக்கூடாது.
ஆ சரி, ஓகே. இங்கே பாருங்க, இப்போ வந்து வண்டிக்காய் தீயல் வந்து நல்லபடியாக ரெடி ஆகிடும். கிள்ளி காட்டுங்க மாக்கா, கிள்ளி காட்டுங்க இருக்கா.
நான் வச்சுட்டு தீயலை போட்டேன்.
இவன் வேறு லெவலில் வந்துட்டு ரெடி ஆகிட்டுது. இப்போ இதுக்கு வந்து அம்மா போட்டு வைக்க போகிறேன். இந்த சட்டியெல்லாம் கழுவி வச்சுட்டு வாங்க.
சட்டியில் வரைக்க கரியல் இதில் ரெண்டு
ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து ரக்கி வச்சு போட்டாங்களா பார்த்தா தெரியும். ஒரு கறியை இப்போ என்ன கொதிக்குது என்ன
குழம்பு கொதிக்குது. கொதிக்கட்டும் எண்ணெய் படஞ்சு வர.
குழம்பு நல்லபடியாக கொதிக்குது, நல்லபடியாக கொதிக்கட்டுமா. கொதிச்சு வரட்டும். நாங்கள் ரக்கைகளை உங்களுக்கு காட்டுறோம். இப்போ தீயெல்லாம் வளைச்சி வச்சாச்சு. சாப்பிட்றோம். அடுத்த கட்டமே
அம்மாவுக்கு தான் முதல் சாப்பாடு கொடுக்க போகிறேன். முட்டையை மண்டை வச்சு நான்.
வச்சு நீங்களே.
ஓ
சரி, ஓகே. இப்போ வந்து இதை கொதிக்கட்டு நாங்கள் ரக்கைகளை காட்டுறோமே.
ம் ஓஞ்சி
கறி கொதிச்சிருக்குமே. வாவ், இங்கே பாருங்க கறி என்ன மாதிரி கொதிக்குது என்ன.
அழகா பார்க்க முருங்கை பொண்ணு.
ஆனால் அதுக்கு தெரியாது மீன் கிடக்கணும். ரக்குவோமே
கொத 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 ஒன்று சூடாக கொஞ்சம்
கொஞ்சம் பாருங்க.
நல்லா கிடக்கு.
மத்தோணுமோ இப்படிலாம் சமைக்க பழக்கினதார் அந்த நேரம்.
அந்த வாசம்.
ஆமாம், மாறம்மா பழக்கிறது சமைக்க.
உள்ளி, மிளகு, சின்ன சீரகம் எல்லாம் குத்தி போட்டு வெந்தயம் முருங்கங்காய் எல்லாம் வதக்கி போட்டு வெங்காயத்தோட போட்டு குழம்பு வச்சா பெரிய முறியே இருக்கும். இதுதான் சத்து.
இதுதான் சத்து கறி.
நான் விரிசனுக்கு செஞ்சுறேன்.
நல்லபடியாக வந்து கொதிக்குது. இப்போ நாங்கள் ராக்கி வைப்போமே. ராக்குங்க அம்மா கையாலையும் பிடிச்சி ரக்குவோம் அன்றைக்கு.
ஆ அம்மாவுக்கு மேல
என் முட்டை அவியல்.
தானந்த கறி நெத்தலி முருங்கங்காய் இது தீயல்.
ஓ, நல்ல வடிவாக கிடக்கு. தீயெல்லாம் இன்னும் வடிவாக கிடக்கு.
எனக்கு எப்படித்தான் மீன் கறி காய்ச்சினாலும் மரக்கறி குழம்பு வச்சா நான் சாப்பிடுவேன்.
ம், ஒரு மரக்கறி இருக்கிற மாதிரி வராது.
ஏன்னா மீன் எனக்கு பெருசாக பிடிக்காது.
ம்,
இப்போ அம்மாவுக்கு போக
ஓ, முட்டையை போடுங்க அம்மா. அம்மாவுக்கு இந்த கோப்பைக்கான் சாப்பாடு கொடுக்கணும், இல்லாட்டி அவன் சாப்பிட மாட்டேன்.
அன்றைக்கு என்ன சொன்ன தெரியுமே, சண்டே
ம், இங்கே வா. இங்கே தீயெல்லாம் போட்டேன். நானும் அம்மாவும் கிட்டே முடிக்கிறோமே. ஒரு எனக்கு தருவா.
தீத்தி விடுவா.
ஓ, பருப்பு கறியை முடுங்கோ.
ஐயோ ஐயோ.
இங்கே பாருங்க, முருக்கங்காயம் பிடிக்குமா அம்மாவுக்கு? என்ன முறை சாலாதான் சூப்பி சூப்பி சாப்பிடுவா.
ம் இந்த கறி சாப்பிட்றா தெரியும்.
ம்
பருப்பு உனக்கு தீத்தி விட சொல்லி சொல்லனே.
ம்
பருப்பு கொஞ்சமாக தான். இது மற்ற பருப்பு. அப்போ ஐத்தங்காய் கொஞ்சம் விருப்பம் அம்மாவுக்கு.
ம்
எங்கே வைக்கிறது கொரியல்? ம் சரி, அம்மா கொண்ட கொடு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். நம்ம அம்மாவுக்கு சாப்பாடு கொடுப்போமா? ஓகே. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றப்ப இப்போ நான் சாப்பிட்றேன் இல்லை, இப்போ அம்மம்மா தான் வந்து சாப்பிட்றப்ப எனக்கு கொஞ்சம் முன்னமாக தான் பான் கறி எல்லாம் வந்து நான் சாப்பிட்டேன்னா அப்போ வந்துட்டு அம்மம்மாவுக்கு தான் இப்போ பசிக்கும். அதாவது 12:30 சொன்னால் வயிற்று சொல்லிட்டு வேணும் அம்மா என்ன. அப்போ அதால் வந்துட்டு இப்போ அம்மம்மா தான் சாப்பிட போகிறோம். அந்த அம்மா சாப்பிடுங்க. ஒரு இப்படி ஒரு ரெண்டு கையாது பேரம். இன்றைக்கு அம்மம்மா எனக்கு ஒரு காய் தருவான்னு நினைக்கிறேன். தருவீங்களே? என்னென்ன தலையாட்ட மெதுவா ஒரு வாய் தர மாட்டீங்களே. அம்மம்மா சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுவோம், உண்மைக்குமே நல்லா தயாரிக்கும். சொன்னால் அம்மம்மாவுக்கு வந்து தீயலைன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்ல ஒரு விருப்பம் உண்டு. என்ன என்ன வண்டிக்கார பிடிக்குமே இல்லை? ஆமாம், அப்போ அதால் இல்லாமல் தான் சாப்பிட போகிறா. பிலா கொட்டையெல்லாம் போட்டு கிடக்குது. அங்கே வந்து சாப்பிடுவாங்க. உறவுகள் கூட எவ்வளோ ஆழமாக சொல்லினா தன்னை நிமிர்ந்து கூட பார்க்கறா இல்லையா? அம்பேட்டு வர வயசு கொஞ்சம் குறைஞ்சோன்னு போக போக தங்களை நிமிர்ந்து கூட பார்க்குறா இல்லையா? சின்ன பிள்ளை பக்கங்கள் இருக்குன்னு தானே அம்மா என்ன செய்யறது? சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
உருட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் படுங்க, கொஞ்சம் குறையுங்க.
நீ என்ன நடிக்கிற?
சரி, அவ சாப்பிடுவோம். எனக்கு ஒரு வேண்டாம், வெண்டிக்காய் வேண்டாம், முட்டை வேண்டாமா?
விசனாக்களுக்கு முட்டையா வச்சு நம்ம அம்மாட்ட முட்டையில தொத்து போயிருந்து.
அப்படியா? சரி, என்ன கூட பெரிய முட்டை, 4 முட்டை.
ஐயோ, வண்டிக்காய் கறி என்ன
தீயெல்லாம் சாப்பிடணும்னா தீயல் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
முருங்கங்காய் எடுத்து சுட்டு.
அந்த தீயல் மீன் வந்து நல்லா மீன் வாங்க வாங்க தீயல் மீன். தீயல் மீன் வந்து இந்த புளிப்பு இந்த உரைப்பு கொஞ்சம் மிளகெல்லாம் போட்டு உண்மைக்குமே
பருப்பு கறியும் தீயலோடையுமே சாப்பிடலாம்.
அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க. உண்மைக்குமே அம்மா மாதிரி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து எப்படி தான் கறி காய்ச்சினாலும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
உடம்புக்கு நல்ல ஹெல்த்தா இருக்கும். முன்னோக்கி குறைச்சிங்கன்னா.
அதோட வந்து குத்தரிசி சோறு காய்ச்சினாலும் அந்த குத்தரிசி சோறு வந்து முழுசு முழுசு பார்க்குற எனக்கு பயமாக கிடக்கு. என்னதான் பார்த்தோன்னே இருக்குங்க.
ஆனா விசா நீ சாப்பிட்டு பாரு, அந்த தீயலோட உபரிப்பு சோறு நல்லா இருக்கு.
ஓகே, தான் அங்கே அங்கே தாங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்கப்போ அம்மா வந்து சாப்பிட லேட் ஆகும். அப்படி வந்து இப்போ தான் 12:30 கொடுத்து நாங்கள் அன்றைக்கில் 3 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெஸ்ட் டைம் எங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டன் கொடுத்தா நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.